கட்சி vaiko உடையது. கட்சியை கைப்பற்ற வேண்டும் என்கிற நோக்கமெல்லாம் மல்லை சத்யாவிடத்திலே ஒருபோதும் இருந்ததில்லை. vaiko இருக்கிற காலம் வரை அவருக்கு சேனாதிபதியாக இருக்க வேண்டும் என்று நினைத்தவர். அந்த கட்சியை கைப்பற்றி வைகோவினுடைய இடத்துக்கு வர வேண்டும் என்று அவர் கருதினார் என்று பேசுவார்களே ஆனால் அவர்கள் அறம் தவறி பேசுகிறார்கள் என்று பொருள். ஒரு காலமும் அப்படி நினைத்தவர் அல்ல. அவருக்கு நன்றாகவே தெரியும் இந்த கட்சியினுடைய நிலை என்ன, இந்த கட்சி யாருக்கு கட்டுப்பட்டிருக்கிற கட்சி என்று சொல்லி. mallai sathya தன்னை நிரூபித்துக் கொள்வதற்கு மக்கள் மன்றத்தின் முன்னால் வந்து நிற்கப் போகிறார். அதன் பிறகு என்ன செய்ய போகிறார் என்பதை அன்றைக்கு வரக்கூடிய ஒன்றிய நகர செயலாளர்கள், அதன் பின்னால் யார் யாரையெல்லாம் ஒருங்கிணைக்க வேண்டும் என்கிற அந்த ஆலோசனைக்கு பிறகு முடிவெடுப்பார் என்று நான் நம்புகிறேன். இப்போது கட்சியை கைப்பற்ற போகிறாரா அல்லது கட்சியை கைப்பற்ற வேண்டும் என்கிற நோக்கம் அவருக்கு இருக்கிறதா என்று கேட்டால், கட்சியை கைப்பற்ற வேண்டும் என்கிற நோக்கம் ஒருபோதும் அவருக்கு இருந்ததில்லை. வைகோவுக்கு தான் அந்த நோக்கம் இருந்துச்சு. திமுக என்னுடையதுன்னு சொன்னார், அறிவாலயத்தை கைப்பற்றுவோம்னு சொன்னாரு. அந்த எண்ணம் ஒருபோதும் மல்லை சத்யாவுக்கு கிடையாது. அது தலைவர் உருவாக்கிய கட்சி. அந்த கட்சி தலைவர் இருக்கிற காலம் வரை அவரிடம் இருக்க வேண்டும் என்கிற அந்த எண்ணம் எப்போதும் அவரிடத்தில் இருந்திருக்கிறது.